Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்பது மாதங்களை கடந்து வரச் செய்தவர் பத்தாம் மாசத்தை அவர் கிருபையாக முப்பத்தோரு நாளையும் அவர் நாமத்தினாலே ஆசீர்வதிக்க வல்லவராய் வெளிப்பட்டிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தினாலே இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் இந்த மாசத்தை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் செய்த எல்லா நன்மைக்காக அவரை ஸ்தோத்தரிப்போம். கடந்த ஒன்பது மாதங்கள் நீங்கள் பெற்ற நன்மைகள், பாதுகாப்பு, சுக, பலன், ஆரோக்கியத்தை நினைத்து துதியுங்கள். அதோடு கூட கர்த்தருடைய கிருபையினாலே கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து கர்த்தரின் அக்கினி ஜெப முகாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கர்த்தர் ஆரம்பித்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை எழுப்புதலை நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் இந்த பட்டணத்துக்கு, இந்த தேசத்துக்கு நம்ம மூலமாக, நம்ம ஜெபத்தின் மூலமாக கர்த்தருடைய எழுப்புதலை கொடுக்க இன்றைக்கும் வல்லவராயிருக்கிறார். நாம் இணைந்து ஜெபிப்போம், இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஒரு தனி மனிதன் வாழ்க்கையில எழுப்புதல் ஆரம்பித்தால் அது குடும்பத்தை பற்றி பிடிக்கும், சபையை பற்றி பிடிக்கும், அது பட்டணத்தை, மாநிலத்தை, மாவட்டத்தை, கிராமத்தை, தேசத்தை, எல்லைகளை, சமுதாயத்தை பற்றி பிடிக்கும். இன்றைக்கு எங்கு திரும்பினாலும் இருள் சூழ்ந்திருக்கிறது, அந்தகாரத்தின் ஆளுகை இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் நம்மேல் உதித்து நம்மை எழும்பி பிரகாசிக்க வைக்கிறார். ஹல்லேலூயா. மனம் கலங்காதிருங்கள். இந்த வேளையில ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்தை கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிறவராய் தேவன் வெளிப்பட்டிருக்கிறார். கல்வாரி சிலுவை பாருங்கள், அது ஒரு வெற்றியின் அடையாளம். இயேசு கிறிஸ்து பாவத்தையும் சாபத்தையும் சாத்தானையும் மரணத்தையும் வியாதியும் உலகத்தையும் ஜெயித்தவராய் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே உங்களுக்கும் எனக்கும் அவர் ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறார். வாழ்க்கையில எங்கெல்லாம் தோல்வி இருந்ததோ, எங்கெல்லாம் வீழ்ச்சி இருந்ததோ, எங்கெல்லாம் பலவீனம் இருந்ததோ, எங்கெல்லாம் வேதனை, வெறுமைகள், இன்னைக்கு காயங்கள், அநேக அடிமைத்தனங்கள், விட முடியாத சில பாவ பழக்க வழக்கங்கள், சில சமாதான குலைச்சல்கள், எதுவாக இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். இந்த வாக்குத்தத்தத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டு ஜெபம் பண்ண ஆரம்பியுங்கள். கர்த்தர் ஒவ்வொரு காரியத்திலிருந்தும் விடுதலை மாத்திரமல்ல, ஜெயம் கொடுப்பார். நீங்களும் நானும் ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாய் கர்த்தர் சமூகத்தில் இருக்கிறோம். உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுப்பார். நீங்கள் இதுவரைக்கும் வேண்டிக் கொண்டிருந்த, காத்து கொண்டிருந்த, எதிர்பார்த்து கொண்டிருந்த எல்லா காரியத்திலும் ஜெயம் கொடுப்பார். சத்துரு கொண்டு வந்த எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து ஜெயம் கொடுப்பார். நீங்கள் இனி விழுந்து விழுந்து போவதில்லை, எழுந்து ஜெயம் எடுக்கப் போகிறீர்கள். ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது சாதாரண ஒரு சிறியவனாய் தாவீது அந்த நாட்களிலே காணப்பட்டான் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக. ஆனால் கர்த்தர் அவன் மேல் அபிஷேகத்தை ஊற்றினதினாலே அவன் கோலியாத்தை சந்திப்பதற்கு அவனுக்கு ஒரு பலனை கர்த்தர் கொடுத்தார், வல்லமை கொடுத்தார். பிரச்சனைகளை சந்திக்க வல்லமை கொடுப்பார். அந்த அந்த நாட்களிலே எல்லாரும் கோலியாத்துக்கு பயந்தார்கள். ஆனால் தாவீது பயப்படவில்லை. கர்த்தருடைய வல்லமை பெற்றவன். கலங்காதிருங்கள். இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிற பயத்தெல்லாம் மாற்றி கர்த்தர் அன்றைக்கு தாவீதோடு இருந்து கோலியாத்து மீது ஜெயம் கொடுத்தது போல பிரச்சனைகள் மீது, போராட்டங்கள் மீது, அநேக பிசாசுடைய திட்டங்கள் மீது, உங்களை விரோதிக்கிற சத்துருக்கள் மீது ஜெயம் கொடுப்பார். உங்களை கொண்டுதான் அநேகரை விடுவிப்பார். மனம் கலங்காதிருங்கள். நமக்கு முதலாவது ஜெபத்திலே ஜெயம் உண்டு. தொடர்ந்து ஜெபிப்போம். முப்பத்தோரு நாள் ஜெபிப்போம். ஒவ்வொரு காரியத்துக்கு ஜெபிப்போம். நம்மை கொண்டுதான் கர்த்தர் ஜெயம் எடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவை, பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த முப்பத்தோரு நாளையும் இம்முடைய நாமத்தினாலே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்கும் நீர் ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்படுகிறீர். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்தையும், ஒவ்வொரு பிள்ளைகளையும், கணவன் மனைவி வாலிப பிள்ளைகளையும் உம்முடைய ஜெயத்துக்குள் ஒப்பு கொடுத்து உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலே அக்கினி ஜெப முகாம் மத்தியிலே ஒரு ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டு ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமையிலே, ஜெயத்திலே, விடுதலையிலே நிரப்பி ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறோம்பா. இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய ஜெயத்துக்குள் நான் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் கல்வாரி சிலுவையில ஜெயம் எடுத்தீரப்பா. இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினாலே ஜெயம் உண்டு என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய நாமத்தை சொல்லுகிறவர்கள், உம்முடைய நாமத்தை நம்பியிருக்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள், அந்த நாமத்தினால் ஜெபிக்கிறவர்களுக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்படுகிறீர். இப்பொழுதே வல்லமை இறங்கட்டும், இப்பொழுதே அபிஷேகம் இறங்கட்டும், இப்பொழுதே விடுதலை இறங்கட்டும், இப்பொழுதே காரியங்களிலே ஜெயம் உண்டாகட்டும். பிசாசின் திட்டங்கள் முறிந்து விழுகட்டும். வியாதி கட்டுகள், போலா பொல்லாப்பின் ஆவிகள், எல்லாவித பலவீனங்கள், வில்லி சூனிய மாந்திரிக செய்வனை வல்லமைகள் முறிந்து விழுகட்டும். பாவ கட்டுகள் உடைந்து விழுகட்டும். குடும்பத்துக்கு ஜெயம் தாரும், வாழ்க்கைக்கு ஜெயம் தாரும், ஊழியத்திலே ஜெயம் தாரும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஜெயம் தாரும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறோம். தொடர்ந்து நடத்தும், ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆமென்.